Kathir-க்கும் தனக்கும் FLAMES போட்டு பார்த்த Raji, இவங்க லவ் ட்ராக் இப்போ ஸ்பீடாக எடுக்குதே அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் வந்துட்டு பேசிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலினுடைய இந்த எபிசோடில் அடுத்தடுத்து வீட்டில் நடக்கிற நிகழ்வுகளை வச்சு கணவனன் சரவணன் கிட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க தங்கமயில். ஆனால் அவர் ஒரு சிலதை கேட்டுட்டு தூங்கிடுறாரு. இதனால் தங்கமயில் பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் அடைகிறாங்க. இதற்கிடையே தன்னுடைய தம்பி கதிர் ராஜியை அவசரமாக திருமணம் செஞ்சுக்கிட்டு வந்ததை தொடர்ந்து எப்படி இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா பயந்ததாகவும், ஆனால் இப்போ அவன் ரொம்ப பொறுப்போட நடந்துக்கிறது தனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரியாவும் சரவணன் பார்த்தீங்கன்னா தங்கமயில் கிட்ட சொல்கிறாரு. இதே போல் செந்திலுமே கதிர் குறித்து மீனா கிட்ட மகிழ்ச்சியோட பேசுகிறதாகவும் ஒரு சில விஷயங்கள் இருந்துச்சு இன்னைக்கான எபிசோடில். அதாவது மீனா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்த விவகாரத்தை வச்சு சரவணன் கிட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க தங்கமயில். தன்னுடைய கணவர் சரவணன் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற நிலையில இனிமே ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தா எந்த பிரச்சனையும் பண்ணாத, அவங்க செஞ்சு தர சொன்னா மட்டும் நீ செஞ்சு கொடு அப்படிங்கிற மாதிரி சரவணன் சொல்றாரு. இதனால தங்கமயில் ஏமாற்றம் அடைஞ்சாலும் அவருடைய பேச்சுக்கு தலையசைச்சு வைக்கிறாங்க. இந்த நிலையில தான் அடுத்ததாக ராஜிக்கு கதிர் ட்ரெஸ் வாங்கி கொடுத்ததாகவும், இந்த மாதிரி கணவன் ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா பெண்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரியா அடுத்த பிட்டை போட்டு வைக்கிறாங்க தங்கமயில். இதை கேட்டு சந்தோஷப்படுற சரவணன், கதிர் திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்ததுனால எப்படி வாழ போகிறான் அப்படிங்கிற மாதிரியா நான் பயந்தேன், ஆனால் இப்போ காலேஜையும் வேலையும் ரொம்பவே சிறப்பாக பண்ணிக்கிட்டு வரான் அப்படிங்கிற மாதிரியா கதிரை பாராட்டுறாரு. இதை தொடர்ந்து சரவணனுக்கு சம்பளம் எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரியா தங்கமயில் கேட்குறாங்க. அப்படி வந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரியாவும் தங்கமயில் அந்த பேச்சை ஆரம்பிக்கும் போது சரவணன் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளாரவே தூங்கிடுறாரு. தன்னுடைய கணவனை கைக்குள்ளே போட்டுக்கிறதுக்காக அம்மா சொன்ன விஷயங்கள் எதுவையுமே சரவணன் கிட்ட ஒர்க் அவுட் ஆகாத நிலையில தங்கமயில் ஏமாற்றம் அடைகிறாங்க. இந்த நிலையில தான் மறுநாள் காலையில சீக்கிரமே எழுந்து மீனாவும் ராஜியும் வாசல்ல கோலம் போடுறாங்க. கடந்த சில தினங்களாகவே தங்கமயில் கோலம் போட்டதுனால அவங்க தவறாக நினச்சிக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியாவ ராஜி கேட்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மீனா சமாதானம் சொல்கிறாங்க. தொடர்ந்து இப்போது தன்னுடைய நண்பனோட பைக்கை வச்சுக்கிட்டு ஃபுட் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கிற கதிருக்கு அடுத்ததாக சிக்கல் வந்திருக்குது. அதாவது தன்னுடைய நண்பன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பைக்கை திருப்பி வாங்கிக்கிட்டதுனால அவர் இனி ஃபுட் டெலிவரி எப்படி பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரியா ராஜி வருத்தத்தோட மீனா கிட்ட சொல்கிறாங்க. கதிருக்கு நான் எதனா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறதாகவும் ராஜி சொல்கிறாங்க. இந்த நிலையில தான் தன்னுடைய ஆஃபீஸில் ஒரு பெண்ணோட வீட்டில் வந்துட்டு டியூஷன் எடுக்கிறதுக்கு ஆள் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. நீ வேணா அதுக்கு ட்ரை பண்ண அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்ல, கண்டிப்பாக நான் இதை பண்ணுறேன், அதுக்கு முன்னாடி மாமா கிட்டே நான் அதுக்கு உண்டான பெர்மிஷனை வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ராஜி பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. மேலும் தன்னுடைய ரூமில் உட்காந்துக்கிட்டு கதிர் வாங்கி கொடுத்த பேனாவில் ராஜி வந்துட்டு எழுதுறாங்க. அவங்க எழுதிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா தனக்கும் கதிருக்கும் FLAMES போட்டு பார்க்குறாங்க. ஸோ அந்த ஃப்ளேம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே கேன்சல் ஆகி கடைசியில் எல் அண்ட் இ மட்டும் இருக்குது. ராஜி வந்துட்டு கண்டிப்பாக ஈ தான் வரும், கண்டிப்பாக ஈ தான் வரும் அப்படிங்கிற மாதிரியே சொல்லி அவங்க பார்க்கும்போது L, so L for love வந்துட்டு அவங்களுக்கு வருது. ஸோ அதை பார்த்து பயங்கரமாக ஒரு ஹாப்பினஸையும் வந்துட்டு ராஜி வந்துட்டு அவங்களுடைய முகத்தில் நமக்கு காமிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ராஜி அண்ட் கதிரனுடைய காதல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஸ்பீடாக வந்துட்டு இப்போ எபிசோட்ஸில் காட்டப்படுது. ஸோ இனி இவங்களுடைய ரொமான்ஸ் காட்சிகளை வந்துட்டு அப்கமிங் எபிசோட்ஸில் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.